இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். தண்ணி ஊற்றி நார்த்தங்காயை எடுத்து வச்சுக்கலாம். மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். நார்த்தங்காய் வெந்தாச்சு, இறக்கி வச்சுக்கலாம். நார்த்தங்காய் ஆற வச்சு சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாம். ஆற வச்சு ஜாரில் கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாவை ஜாரில் கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, அரிஞ்ச நார்த்தங்காயை சேர்த்துக்கலாம். அரைச்ச கடுகு, வெந்தயத்தூள், மிளகாத்தூள், உப்பை சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஊறுகாய் ரெடி, இறக்கி வச்சுக்கலாம். 3 நாளைக்கு ஊறுகாயை காய வச்சு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி.